எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆமை சிலை எந்த உலோகத்தில் இருந்தாலும் இது மாதிரி வையுங்கள். இரவு நேரத்தில் இதை செய்ய மறந்து விடாதீர்கள். பொன் பொருள் பணம் சேர்க்கை உண்டாகும், சம்பளம் ரெட்டிப்பாகும், செல்வாக்கு உயரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, ஆமை சிலை வாங்கலாமா, ஆமை பொம்மை வடிவத்தில் கூட வீட்டில் இருந்தால் வாங்கலாமா அப்படின்றது. ஏன் அந்த மாதிரினா, ஆமை புகுந்த வீடு உருப்படாது அப்படின்றது ஒரு வார்த்தை, சொல் வாக்கு. அது நிறைய பேர் அதை நம்பி கூட ஆமை நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுச்சுன்னு சொந்த வீட்டை விற்றுட்டு போனவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அடுத்து அந்த வீட்டை வாங்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு வீடு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த வீடு ரொம்ப நல்லா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஒரு கம்மியான ரேட்டுக்கு விற்றுட்டு போனாங்க. ஆனால் அதுலேயே அந்த ஓனர் என்ன பண்ணிட்டார், அந்த வீடை 3 மடங்கு 4 மடங்கு அவர் யூஸ் பண்ணி போக அதிக விலை வச்சு விற்றார். அந்த அளவுக்கு அந்த இடத்துல அவங்களுடைய தொழில் விருத்தியும் உண்டாச்சு. ரெண்டாவது, அதை விற்கணும்னு விற்கலை, அவங்களுக்கு அந்த அந்த நேரம் அவங்களுக்கு பணம் தேவைப்பட்டது, அதனால் அந்த மாதிரி விற்றாங்க. அதனால் ஆமை புகுந்த வீடுன்றதுனால விற்றாங்கன்னு கிடையாது. அவங்க ரொம்பவே நல்லா இருந்தாங்க அந்த வீட்டுக்கு வந்து. அது வந்து முயலாமையை தான் சொல்லுவாங்க. ஆமை புகுந்த வீடுனா முயலாமை. எது ஒன்றுத்துக்குமே நம்ம முயற்சி செய்யாமல் எனக்கு அது வராது, எனக்கு இது செய்ய தெரியாது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு இல்லாமல் எது ஒன்றும் முயற்சி செஞ்சு தான் பார்ப்போமே, நம்மளுடைய உயர்வு, நம்மளுடைய உழைப்பு உயர்வு தரும் இல்லைங்களா? அதனால் ஆமை என்பது என்ன? முதல்ல ஆமை பெருமாளுடைய ஒரு அவதாரம், கூர்ம அவதாரம். அந்த அவதாரத்தை அந்த அந்த அதோடைய உருவிலான அந்த படத்தை நம்ம வீட்டில் வச்சு வணங்கிட்டு வந்தோம்னா, படமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு சிலை, நான் நிறைய பேர் இப்போ நிறைய சிலை வாங்குற, நிறைய பேர் படத்தில் பார்க்குறோம், இந்த யூடியூப்லேயே கூட பார்க்குறோம். நிறைய பிள்ளைங்க அந்த ஆமையே வாங்கி வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ அருமையான ஒரு, அது எப்படின்னா ரொம்ப பொறுமை குணம், ரொம்ப அடக்க ஒடக்கம், எப்படி சொல்கிறது, ஐம்புலனும் அடக்கி வாழும் ஒரு உயிரினம் அது. அந்த அந்த உயிரினத்திட்ட நம்ம கற்றுக்கணும். நம்மளுடைய வாயை அடக்கிறதுலேருந்து, காது அடக்கிறதுலேருந்து, கை கால் எல்லாமே அடங்கி நம்ம போகணும். எப்பவுமே தலை வணங்குனா நம்மளுக்கு நல்லது நடக்குங்க. எந்த ஒரு விஷயமே எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், யாரும் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களை விட கொஞ்சம் தலை வணங்கி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம். அதே மாதிரி பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொல்கிற மாதிரி பெரியவங்களுக்குரிய ஒரு மரியாதையும் நம்ம கொடுத்து பழகணும் எப்பவுமே. இப்போ இந்த சிலை எந்த மாதிரி சிலை இருக்கட்டும், உங்ககிட்ட வந்து பித்தளை சிலை இருக்கா, இல்லை நான் இப்போது கோலம் போடுறேன்னு பார்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு சின்ன மாக்கோலம் போடுறேன், அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். இது நம்ம பூஜை அறையில் கூட சின்னதாக இப்போல்லாம் அழகழகாக குட்டி குட்டியாக சைஸில் நம்ம இந்த அச்செல்லாம் வந்துடுது. அந்த அச்சை ஒரு தட்டு தட்டினா அழகாக அந்த இடத்துல ஒரு தாமரையே வந்துடுது. இப்போ என்கிட்ட இருக்கிற இந்த ஆமை சிலை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் வகையை சார்ந்துருது இந்த சிலை. இதை மாதிரி உங்ககிட்ட பித்தளையில் சப்போஸ் இப்போ இனிமேல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சா கூட தாராளமாக வாங்குங்க. இந்த ஆமை நம்ம வீட்டில் இருக்கிறதுனால வாஸ்து பகவான் எப்பவுமே ஒரு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு இல்லைங்களா, இந்த வாஸ்துன்னு சொல்கிறது இந்த அந்த ஐதீகம்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, பெருமாளோடைய அவதாரத்தில் குறிப்பிட்டிருக்கிறது இந்த பெருமாள் படத்தை, இந்த சிலையை, இந்த கூர்ம அவதாரம் கொண்ட ஆமையை நம்ம வீட்டில் வச்சு வணங்கிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். முக்கியமாக அதுக்கு ஒரு அதை எப்படி வைக்கணுன்றதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இதில் வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இது தெரியறதில்ல, சும்மா நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் பார்த்தேன், பித்தளையில் ரொம்ப அழகாக இருந்தது, கண்ணாடியில் அழகாக இருந்தது, பீங்கானில் அழகாக இருந்தது, அப்புறம் வெள்ளியில் அழகாக இருந்தது. எல்லாமே வெள்ளியில் கூட இப்போல்லாம் வாங்குறாங்க. இப்போது இதெல்லாம் நான் தண்ணீர் விட்டுருக்கேன் அந்த தட்டில். பீங்கான் தட்டு தான் நான் வச்சுருக்கிறேன். நீங்களும் பீங்கான் தட்டு இருந்து எல்லார் வீட்லேயுமே இப்போ பீங்கான் தட்டெல்லாம் பயன்படுத்துகிறோம். அந்த பீங்கான் தட்டு ஒன்று இருந்தால் அதை வச்சுக்கோங்க. முக்கியமாக அதில் தண்ணி, நல்ல தண்ணி, எச்சில் படாத தண்ணி தான் இருக்கணும். ஏன்னா நம்ம பூஜை அறையில் தான் வைக்க போகிறோம். பூஜை அறையில் வைங்க. அந்த எந்த திசை பார்த்து வைக்கணும்னு சொல்கிறேன். அந்த தண்ணியில் கொஞ்சம் பன்னீரை கலந்துக்கோங்க. எப்பவுமே பன்னீர் வீட்டில் எப்பவுமே ஸ்டாக்கில் இருக்கட்டும். கொஞ்சம் தீந்துற மாதிரி இருந்ததுன்னா அடுத்த பன்னீர் பாட்டில் வாங்கின்னு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அது ஒரு மனம் அந்த இடத்துல வீசும் பாருங்கள். நம்ம ஊற்றும் பொழுதே அது நல்லாயிருக்கும். நல்ல வாட்டராக, ரோஸ் வாட்டரு கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நல்ல வாட்டராக பன்னீர், ரோஸ் வாட்டர் கூட இப்போல்லாம் வீட்டிலே பிள்ளைங்க தயார்படுத்துகிறாங்க. அதையும் யூடியூப்லேயும் போட்டு காட்டுறாங்க. அதை மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா கூட நல்லது தான். வேலை இருக்கிறவங்க கஷ்டம், வேலை இல்லாத கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறவங்க அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அந்த நான் மஞ்சளில் வந்து பன்னீரை கலந்துருக்கிறேன். பன்னீரால் தான் அந்த மஞ்சளை கலக்கிறேன். இப்போது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த ஆமை இருக்கு இல்லைங்களா, நல்லா பெருமாளை நல்லா மனதார வேண்டிக்கோங்க. இப்போ நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு கூட நீங்கள் செய்யலாம். இதை நான் ஒரே ஒரு தவறு பண்ணிட்டேன் அந்த வீடியோவில். வால்லேருந்து பொட்டு வச்சுன்னு வரணும், நான் தலையிலேருந்து வச்சுட்டேன். ஆனால் என் பிள்ளைங்களுக்கு அதை நான் திருத்தமாக சொல்லணும்னு நினச்சேன். வால்லேருந்து தான் எப்பவுமே, இங்கேருந்து தலையிலேருந்து கீழே போகக்கூடாது இல்லைங்களா, வால்லேருந்து மேலே வரணும். எப்பவுமே கீழேருந்து மேலே தான் வரணும், நம்ம மேலேருந்து கீழே போகக்கூடாது. அதனால் வால்லேருந்து அந்த பொட்டை வச்சுக்கிட்டு வாங்க. வாலில் வச்சுட்டு கால் 4 கால் இருக்கா, 4 கால்லையும் வைங்க. கணக்குக்கு இப்போ நான் எனக்கு கணக்குக்கு 7 பொட்டு வந்துக்குது. ஏன்னா வால்லையும் ஒரு பொட்டு வச்சுக்கிறதுனால 7 பொட்டு கணக்கு வந்துக்குது. இல்லை நான் ஒரே பொட்டு வைக்கிறமா வைங்க. ஒரு சில பேர் வந்து இந்த லிங்கம் இது சாரி ஒரு மாதிரி கிறிஸ்டல்லே வெள்ளை கலரில் கூட இருக்கும், வெள்ளையாகவே இருக்கும். அந்த மாதிரி சிலை இருந்தால் கூட வீட்டில் வணங்குங்க, தவறே வராது. நம்ம வீட்டில் பெருமாள், இந்த பெருமாளே நம்ம வீட்டில் எழுந்தருளி இருக்கிற மாதிரி. நிறைய பேர் சொன்னாங்க, சில பேர் வந்தாங்கன்னா அச்சச்சோ இது எதுக்கு வச்சிருக்க, ஆமை சிலையெல்லாம் ஆமையெல்லாம் உள்ளே வரக்கூடாது அப்படின்லாம் நம்மளை பயங்காட்டிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுது நினைக்காதீங்க. இந்த சிலையை இன்னொன்று ஒன்று உங்கள்கிட்ட சொல்லணும். இந்த தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா, ஏன்னா இந்த சில பேர் அந்த டேபிள் மேலேயோ இல்லை ஒரு அழகு இதெல்லாம் இந்த இந்த டேபிள் இருக்கும் இல்லைங்களா, அழகு பொருள்லாம் வைக்கிறதுக்கு, அதில் வச்சுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். உங்களுக்கு பணம் பற்றாக்குறை, வீட்டில் எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு வறுமை, அப்போ ஒரு சிலருக்கு தோணும் இந்த ஆமை சிலை வந்துச்சு அதில் தான் இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி செஞ்சு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வைங்க. பன்னீரை நான் ஊற்றிருக்க தண்ணி கலந்ததில் தண்ணியில் அந்த ஆமை இருக்கட்டும். என்ன உங்களுக்கு நல்ல ஒரு இதில் ஒரு ரூபாய் நாணயம் கூட போடலாம். நான் போட மறந்துட்டேன். நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி கூட இதை தயார்படுத்தி வைங்க. உங்களுக்கு இது தாமரை பூ கிடச்சிச்சின்னா பூ வைக்கும்பொழுது தாமரை பூவாக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போல்லாம் தாமரை பூ நம்மளுக்கு நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பூ வைக்கும் பொழுது சொல்கிறேன், சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கோங்க. அதில் ஒரு தட்டில் இந்த மாதிரி அந்த இரவு நேரத்தில் மறக்காமல் தினந்தோறும் தண்ணி, ஏன்னா ஆமை என்பது தண்ணியிலையும் நிலத்துலையும் வாழக்கூடிய ஒரு உயிரினம். அதனால் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நேரமாவது அது கொஞ்ச நேரம் வெளியில் எடுத்து வச்சு திருப்பி இரவு நேரத்தில் தண்ணியில் வச்சுட்டு போய் படுத்து பாருங்களேன். நிஜமாக சொல்கிறேங்க, உங்களுடைய கணவருக்காகட்டும் இல்லை நீங்கள் செய்கிற வேலையிலாகட்டும் நம்மளுக்கு நல்ல அபிவிருத்தி, ஒரு தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு வேலை கிடைக்கும். தாமரைப்பூ சொன்னேன் இல்லைங்களா, தாமரை இதழை பிரித்து, ஏன்னா ஒரு பூவை அப்படியே வைக்க முடியாது இல்லைங்களா. இப்போ நம்ம தெய்வத்துக்கு நம்ம கோவிலில் போய் மகாலட்சுமிக்கு கொடுக்க போகிறோம், பெருமாளுக்கு கொடுக்க போகிறோன்னா அப்படியே வச்சா அவங்க அவ்வளோ பெரிய சிலையெல்லாம் அழகாக வச்சுருவாங்க. நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் படம் சின்னதாக இருந்தால் பிச்சு தான் வச்சாகணும். இல்லைன்னா பெரிய படமாக இருந்தால் அப்படியே வைக்கலாம். இப்போ இதில் வந்து தண்ணியில் தாமரை இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஏன்னா இந்த தாமரை பூ என்பது வீட்டில் நல்ல ஒரு புழக்கத்தில் இருக்கட்டும். கிடச்சிச்சின்னா 20 ரூபாய் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு பூவாவது வாங்கிட்டு போங்க ஒரு நாளைக்கு கண்டிப்பாக. ஆனால் எனக்கு இது 5 ரூபான்னு தான் கிடச்சிது ஒரு பூ. எனக்கு எங்கள் வீட்டுக்கிட்ட குளம் இருக்குது, அங்கேருந்து பறிச்சுட்டு வந்து ஒருத்தவங்க விற்பாங்க, அங்கே தான் நான் வாங்கி இதை நான் வச்சுருக்கிறேன். இதை இன்னொரு சொல்ல மறந்துட்டேன், வடக்கு திசை பார்த்து இதை வைக்கணும். வடக்கு இந்த முகம் வந்து அந்த கூர்ம அவதாரம், பெருமாளுடைய அவதாரம் இது. அதனால் வடக்கு திசை நோக்கி நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு குபேரனோட முழு சம்பத்தும் கிடைக்கும், பெருமாளுடைய முழு ஆசையும் நமக்கு கிடைச்சி நம்ம குடும்பம் நல்லாவே இருக்கும். வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.